எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். குலதெய்வ படம் இல்லாதவர்கள் நாளை இரவு எட்டு டு ஒன்பதை தவற விடாதீங்க அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அதில் எல்லாமே போட்டிருக்கேன். ஐஸ்வர்யம், சகல ஐஸ்வர்யம், பதினாறு செல்வங்களும் பெறணும், என் பிள்ளைங்க எல்லாருமே கடன் இல்லாமல் வாழணும், பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழணும். என்னுடைய சப்ஸ்கிரைபர், என் ஃபேமிலி, என்னோட குடும்பம்னு வச்சுக்கோங்களேன், என்னோட சொந்தங்கள் அப்படின்னு நினச்சிக்கிறேன் நான். ஏன்னா நான் இப்போல்லாம் என்ன பண்ணுறதுன்னா, எந்த கோவிலுக்கு போனாலும் என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஒரு வேண்டுதல் நான் வச்சுட்டு தான் வரேன். ஏன்னா நம்ம நம்ம வேண்டுதல் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு வேண்டுறதை விடவே அடுத்தவங்களுக்கு வேண்டனா அவங்களுக்கு அந்த அது வந்து பலிதமாகும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்காக இன்னொருத்தவங்க வேண்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் நமக்கு சீக்கிரமாக நடக்கும். அதற்காகவே நான் அதை மாதிரி நினைக்கிறது. எது நினச்சி என் பிள்ளைங்க அந்த பரிகாரங்கள்லாம் செய்யறாங்களோ, கோவிலுக்கு போயிட்டு வராங்களோ, சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும் அந்த குடும்பம் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். சரி, வேண்டிக்கிறேன். சரிங்க, இப்போ வந்து குலதெய்வம் தெரியாதவங்களும் இதை செய்யலாம், குலதெய்வம் தெரிஞ்சவங்களும் இதை செய்யலாம், படம் இல்லாதவங்க இதை செய்யலாம். அதே மாதிரி குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் திருப்பதி ஏழுமலையான ரொம்ப வேண்டி விரும்பி வணங்குறீங்கன்னா அவரை குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாக ஏற்றுக்கலாம், காமாட்சி அம்மனை குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு பெண் தெய்வம் எனக்கு வே நான் நினைக்கிறேன்னா பெண் தெய்வத்தை நம்ம குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரியும், இப்போ ஒரு சில கோவில்களில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வ கோவில்களில் படங்கள்லாம் போட்டு விற்க மாட்டாங்க. சில ஒரு ஒரு சில கோவில்கள் மட்டும்தான், ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில்களில் படம் போட்டு விற்பாங்க. அந்த படத்தை நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கலாம். நிறைய பேர் இப்போ இந்த ஒரு கேள்வி கேட்பீங்க, இப்போ தான் நம்ம கையில் மொபைல் வசதி வந்துடுச்சேம்மா, அதில் நான் படம் எடுத்து அதை நான் வந்து ஃபோட்டோவாக போட்டு வச்சுக்கலாமா பூஜை அறையில்? தாராளமாக வைக்கலாம். நீங்கள் அந்த கோவிலில் இருக்கிற குருக்கள்கிட்ட அனுமதி வாங்கிட்டு அந்த படத்தை நீங்கள் எடுக்கணும். நான் இதை வந்து எங்கேயும் நெட்லலாம் நான் போட மாட்டேன், என்னுடைய வீட்டுக்கு என்னோடய பூஜை அறையில நான் வச்சு வணங்கணும், அதற்காக தான் அந்த படம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தாராளமாக கேட்டு படம் எடுத்துகிட்டு வந்து அதை நம்ம பிரிண்ட்டு போட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் வச்சு வணங்கிட்டு வரலாம். எந்த தவறும் கிடையாது. அதோட இன்னொரு விஷயம் பண்ணலாம். திருமண் இருக்கு இல்லைங்களா, கோவிலில் இருக்கிற மண், அதை கொஞ்சோண்டு, ரொம்ப வேண்டாம், ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன கரண்டி அளவு எடுத்து ஒரு துணியில் முடிச்சு போட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து கூட நம்ம வீட்டு வாசப்படியில், நிலைவாசப்படியில் ஒட்டி வைக்கலாம், த கட்டி வைக்கலாம். அடுத்தது இப்போ நான் இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒரு தட்டு ஏற்பாடு, ஒரு தட்டு பித்தளை தட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்தது ஒரு சொம்பு. இதுக்கு வந்து செம்பு சொம்பு இருந்தால் ரொம்ப நல்லது, பித்தளை சொம்பு இருந்தாலும் ரொம்ப நல்லது. இது ஏன் நாளைக்கு நான் இரவு சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே ராத்திரி நேரம் என்பது இரவு எட்டு டு ஒன்பது. நீங்கள் இதை பிரம்ம முகூர்த்தத்துலேயும் செய்யலாம், இல்லை இரவு நேரத்தில் எட்டு டு ஒன்பது என்பது சுக்கிரன் ஹோரை அப்போ இருக்குது. எதுவுமே ஒரு ஹோரை அறிஞ்சு செயல்படுறவங்க நல்லாவே வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், காலையில் ஆறு டு ஏழுன்றதை விட இப்போ நம்ம நாளைக்கு கார்த்திகை தீபம் தீபமெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு நல்லா அழகாக கலையாக வீடு ரொம்ப கலையாக இருக்கும் நம்ம வீடு. நாளைக்கு இன்றைக்கே வீடுலாம் க்ளீன் பண்ணி தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு என்னென்ன செய்யணுமோ எவ்வளோ வேலை நம்மளால் செய்ய முடியுமோ அது எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணி இன்றைக்கே கூட ஏற்பாடு பண்ணி வச்சிடலாம். இல்லை நாளைக்கு காலையில் எழுந்து காலையிலேருந்து எல்லா வேலையும் செஞ்சு பொழுதுக்கு விளக்கேற்றலாம். மு முடிஞ்ச அளவுக்கு இதை செய்யுங்க. இப்போ இதை நான் நான் சொன்னது வந்து நாளைக்கு கார்த்திகை தீபத்தன்னைக்கு இதை நீங்கள் செய்யும் பொழுது சகல செல்வங்களும் பதினாறு செல்வங்களும் கிடைக்க பெறுவீங்க. கடன் அடையும், நிம்மதி கிடைக்கும், நம்மளுடைய பிள்ளைகளோட படிப்பு உயரும், செல்வ வளம் கிடைக்கும். இப்போ குலதெய்வத்து படம் இல்லைன்னா இதை பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணணும், நான் குங்குமம் மஞ்சள் குங்குமம் வச்சிடுறேன். ஒற்றை படையில் மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. முதல்ல மஞ்சள் தான் பூசினேன், அடுத்து நான் சந்தனம் வச்சு அது மேலே குங்குமம் வச்சேன். அதே மாதிரியே கூட நீங்கள் செஞ்சுக்கோங்க, உங்களுடைய விருப்பம். இப்போல்லாம் பிள்ளைங்க ரொம்ப அழகழகாக வீடியோ எடுத்து போடுறத பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பூஜாரியே காமிக்கிறாங்க, ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அதில் நான் எதுவுமே சொல்ல முடியாது. அடுத்தது இப்போ என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, தண்ணி தண்ணி வந்து கொஞ்சம் குறவாக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் நிறைய ஊற்றிட்டேன், கொஞ்சம் வழியிற மாதிரி, வழியில் கொஞ்சம் ரொம்ப பொங்கின மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் கொஞ்சம் குறவாக இந்த அளவுக்கு சொம்பு எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் இது வந்து என்ன தண்ணின்னு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணீர் தான் எடுக்கணும். கே இந்த பை பைப்பில் பிடிச்சி பாத்திரம் கழுவுற தண்ணிலாம் எடுக்காதீங்க. நீங்கள் எந்த தண்ணியை அருந்துறீங்களோ அந்த தண்ணி எச்சில் படாத தண்ணியாக பார்த்து இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஊற்றிடுறோம். இப்போ ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிடுறோம். தண்ணி ஊற்றும் பொழுதே நம்ம மனசு முழுவதும் அங்கே தான் இருக்கணும். ஃபஸ்ட்டு சந்தனம் போட்டுக்கோங்க. இது ஆண் தெய்வமாக இருந்தால் சந்தனம் மட்டுமே போதும். பெண் தெய்வமாக இருந்தால் இது நம்ம செய்யணும். அதனால் ஃபஸ்ட்டு நான் இப்போ ஆண் தெய்வத்துக்கே நான் சொல்கிறேன். ஆண் தெய்வம்னா ஐயனார், கருப்பண்ண சுவாமி, அந்த மாதிரி குலதெய்வங்கள் நிறைய சுவாமிகள் இருக்கும். எனக்கு இப்போ வீடியோ பேசும்போது டக்குன்னு வரலை. இப்போ நான் பெண் தெய்வத்துக்கும் சேர்த்தே நான் உங்களுக்கு சொல்கிறேன். மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா ஆண் தெய்வத்துக்கு மஞ்சள் போடணும்னு அவசியம் இல்லை, சந்தனம் மட்டும் போட்டுக்கலாம். நான் ரெண்டுத்துக்குமே சேர்த்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். இப்போது ச பெண் தெய்வமாக இருந்தால் சந்தனமும் போடலாம், மஞ்சளும் போடலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி. இப்போ எங்கள் குலதெய்வம் பெண் தெய்வம், அதனால் நான் சந்தனம் போட்டேன், மஞ்சள் போட்டேன். உங்களுடைய குலதெய்வம் ஆண் தெய்வமாக இருந்தால் சந்தனம் மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் நினைப்பீங்க, ஏம்மா நான் வந்து குலதெய்வமே தெரியாது, நான் என்னம்மா பண்ணுறது? நீங்கள் எந்த தெய்வத்தை உங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கிறீங்களோ அதை அதை பொறுத்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. அடுத்தது அதில் மிக மிக சக்தி வாய்ந்த அருமையான பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை மன முருக கையில் நான் அப்படியே அதை நுணுக்கும் பொழுதே என் கையெல்லாம் ஆகுது பாருங்கள். இதை வந்து நிறைய பேர் ஸ்பூனால் போடுறது, தயவுசெய்து அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. கையில் படட்டும், அந்த பச்சை கற்பூரம் கையில் படட்டும், சந்தனம் கையில், ஈரம் இல்லாமல் மட்டும் அதை நம்ம எடுக்கணும் இல்லைங்களா? ஈரம் இல்லாமல் நல்ல துணியில் தொடச்சிட்டு, ஒரு துணி அதுக்குன்னு ஃப்ரெஷ்ஷாக ஒரு துணி வச்சுக்கணும் பூஜை அறையில், அதில் தொடச்சிட்டு நம்ம செய்யணும். இப்போது அடுத்தது நீங்கள் இது இது கோலம் போட்டு கூட அது மேலே நீங்கள் இந்த தட்டை வைக்கலாம். அடுத்தது பூ வச்சிடுறேன். ஒரு மலர் வைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம குலதெய்வத்தை நினச்சி இதை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேன். அடுத்தது என்ன போட்டேன்னு பார்த்தீங்கன்னா பூ. அந்த நான் ஒரு பூ வச்சேன் இல்லைங்களா, கொஞ்சம் பூ அதில் போடலாம். நீங்கள் வாரம் வாரம் கூட ஞாயிற்று வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எட்டு டு ஒன்பது இதை செஞ்சு வைங்களேன். நீ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறுங்க. நீங்கள் என்ன நினச்சி நான் இதை தான் நினச்சேன், என் பிள்ளைக்கு வேலை கிடைக்க வேண்டும், என் பிள்ளைக்கு திருமணம் நடக்க வேண்டும், அதனால தான் நான் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சி வைக்கும் பொழுது நிச்சயமாக கண்டிப்பாக உங்களுடைய வேலை நீங்கள் என்ன நினச்சி கேட்டாலும் கிடைக்கும். சொன்ன இல்லைங்களா எலுமிச்சம்பழம், அதில் நான் எலுமிச்சம்பழம் போட்டோடனே பொங்கிடுச்சு, தண்ணி ரொம்பிடுச்சு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அதை தண்ணியை கொஞ்சம் எடுத்துடலாம் மேலோட. இப்போ நான் சின்ன எலுமிச்சம்பழமாக எடுத்து போட்டுக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட பெரிய சொம்பு இருந்தால் பெரிய எலுமிச்சம்பழம் போடலாம். அது தண்ணியை கொஞ்சம் குறவாக வச்சுக்கோங்க. இப்போ அந்த பன்னீர் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, அதாலேயே கொஞ்சம் அப்படியே மொண்டுடுறேன் நான். அது இப்படி. அடுத்தது பன்னீர் ஊற்றிக்கணும் கொஞ்சம். இதெல்லாம் வந்து என்ன பண்ணுன்னா நம்ம குல தெய்வத்தை அந்த இடத்துல நம்ம வர வைக்கிறோம். இன்னொன்று, நம்மளுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் வேப்பிலை வைக்க வேண்டும். வேப்பிலை கிடச்சிச்சின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அதில் சொருவி வைங்க இந்த தண்ணியில். இதை வேப்பிலை வைக்கிறது மூலிமா நம்ம தெய்வத்தை நம்ம வீட்லேயே வச்சுருக்கிறதா அர்த்தமாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா ரூபா, ஒரு ரூபா காயின் பதினொன்று போட்டாலும் உங்கள் இஷ்டம், அஞ்சு போட்டாலும் உங்கள் இஷ்டம். எத்தனை ஒற்றை படையில் போட வேண்டும். இப்போ அதில் அஞ்சு காயின் நான் போடுறேன். நல்ல மனமுருக இதை நான் செய்யும் பொழுதே எனக்கு, நான் உண்மையாக சொல்கிறேங்க, முழு மனசில் யாரை பற்றி நினைக்க மாட்டேன், எதை பற்றியும் யோசிக்க மாட்டேன். இவங்க என்ன இப்படி சொன்னாங்களே, அவங்க இப்படி சொன்ன, ம் எதையும் அவங்க இப்படி இருக்காங்க, அவங்க நல்லா இருக்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாம். என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எனக்கு தேவை அதுதான். அதை மட்டும் நினச்சி என்னுடைய கடன் பிரச்சனை தீரணும், எனக்கு நிம்மதி பெருகணும், எங்கள் வீடு நல்லா இருக்கணும், அந்த மாதிரி தான் நினச்சி செய்யணுமே தவிர, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா பெண் தெய்வம், அதனால் கொஞ்சம் குங்குமம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் எப்பவுமே இந்த குலதெய்வன்றதுக்கு ஒரு சொம்பு, இப்போ நீங்கள் படம் வச்சுருக்கிறவங்களா இருந்தாலும் அந்த படத்துக்கு முன்னாடி இந்த ஒரு சொம்பை வெள்ளிக்கிழமை அதுவும் இரவு நேரத்தில் இதை நீங்கள் வச்சு பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, நல்லது மட்டுமே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.